அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்முடைய உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய செய்தி, காதுகளில் கேட்டு கடக்க கடக்கக்கூடிய செய்தி அல்ல அது. நாளை மறுமையில் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்டி விட முடியாது இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல். அல்லாஹ் நான்கு கேள்விகளை முன்வைப்பான். அந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில் கூறாத வரை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது. அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையில், அல்லாஹ் உனக்கு கொடுத்த இந்த வாழ்வை எப்படி கழித்தாய்? அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையில், அல்லாஹ் கொடுத்த கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய்? கற்றாய் என்று அல்லாஹ் கேட்பதில்லை, கற்ற கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய்? அல்லாஹ் கேட்பான் மூன்றாவதாக, அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய்? தனி கேள்வி அல்லாது அதோடு இணைந்த கேள்வி, சம்பாதித்த செல்வத்தை எப்படி செலவழித்தாய்? அல்லாஹ் கேட்பான் அடுத்து, அல்லாஹ் கொடுத்த உடல் வலிமையை எப்படி பயன்படுத்தினாய் என்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் வழங்கிய வழங்குகின்ற வாழ்வாதாரத்தை சேகரிக்க சேகரிக்கக்கூடிய முறையிலும் அல்லாஹ் அனுமதித்த முறையில் அதை சேகரிக்க வேண்டும். அல்லாஹ் செலவழிக்கக்கூடிய முறையிலும் அல்லாஹ் அனுமதித்த முறையில் அதை செலவழிக்க வேண்டும். இந்த எல்லா கணக்குகளும் அல்லாஹ்வின் சன்னிதானத்திற்கு முன்னால் கொடுக்காமல் ஒரு அடியான் அவனுடைய பாதங்களை நகட்டிவிட முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய செல்வத்தை யார் ஒருவர் அவன் அனுமதிக்காத முறையில் தேடுவாரோ, ஃபலஹுமுன் நாரு யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அவர் சேரக்கூடிய இடம் நரகமாக அமையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அனுமதிக்காத முறையில் சேகரித்த செல்வத்தை கொண்டோ வாழ்வாதாரத்தை கொண்டோ யார் ஒருவர் தன்னுடைய உடம்பை வளர்ப்பாரோ அந்த உடம்பில் சேரக்கூடிய சதைத்துண்டு உறுதிய உறுதியாக செல்லும், அது உரிமையாக்கப்படும் அந்த இடம் நாளை மறுமையில் நரக நெருப்புக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கூறிய குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி காண்பித்தார்கள் ஒரு முறை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுத்தமானவன், அல்லாஹ் சுத்தத்தை தவிர வேறொன்றையும் அல்லாஹ் அங்கீகரிப்பதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கு ஏவியதைத்தான் அல்லாஹ் முஃமின்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். நபிமார்களே, அல்லாஹ் அல்லாஹ் வழங்கியதிலிருந்து அழகிய முறையில் ஹலாலான முறையில் நீங்கள் உண்ணுங்கள், வஅமலு சாலிஹா, நல்ல அமல்களை செய்து கொள்ளுங்கள் என்று அதே கட்டளையைத்தான் அல்லாஹ் அல்லாஹ் முஃமின்களுக்கும் கொடுக்கிறான். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ் வழங்கியதிலிருந்து ஹலாலான முறையில் உண்ணுங்கள் அல்லாஹ்வுடைய வாழ்வாதாரத்தில் இருந்து என்று கூறிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் வெகு தூர பயணத்தில் பயணம் மேற்கொள்கிறான். அவனுடைய முகமெல்லாம் தூசி படிந்து விடுகிறது, அவனுடைய தலையெல்லாம் பரட்டை தலையாக மாறிவிடுகிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ்வை அழைக்கிறான், யா ரப் யா ரப், எனக்கு உதவி செய்ய அல்லாஹ், எனக்கு உதவி செய்ய அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற வருவதுடைய பொருள், யா அல்லாஹ் நான் சிரமத்தில் இருக்கிறேன், யா அல்லாஹ் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், யா அல்லாஹ் என்னுடைய சிரமத்திற்கு விடுதலையை கொடு என்று சிரமத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு மனிதன் அல்லாஹ்வை அழைக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் உண்ட உணவு ஹராம், அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஹராம், அவன் குடிக்கக்கூடிய பானம் ஹராம், அவன் அவனுடைய வாழ்வே ஹராமில் மூழ்கி இருக்கிறது, அல்லாஹ் தடுத்த முறையில் மூழ்கி இருக்கிறது. அல்லாஹ் இந்த அழைப்பிற்கு எப்படி பதில் கொடுப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை முடித்தார்கள்.
என்ன அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருகிறார், உங்களுடைய தொழுகை ஹலாலான முறையில் இருப்பது முக்கியம் அல்ல, அது முக்கியம்தான், அது மட்டும் உங்களை மேன்மைப்படுத்தாது அல்லாஹ்விடத்தில். உங்களுடைய ஜக்காத், உங்களுடைய ஹஜ், உங்களுடைய கலிமா, உங்களுடைய மார்க்கத்துடைய அடிப்படைகள், இது மட்டும் நேர்த்தியாக இருப்பது அல்லாஹ்விடத்தில் உங்களை இணக்கமாக்கி விடாது. அல்லாஹ்வை நீங்கள் தொடர்பு படுத்த வேண்டும் என்றால், அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தொடர்பு மேன்மைப்பட வேண்டும் என்றால், அல்லாஹ்வோடு இணைப்பை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றால், உங்களுடைய சிரமத்தில், உங்களுடைய கஷ்டத்தில், உங்களுடைய சோதனைகளில், உங்களுடைய தவிர்ப்பில் ரப்பு உங்களோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அல்லாஹ்வோடு நீங்கள் இருக்க வேண்டியது உங்களுடைய உணவில், உங்களுடைய குடிக்கக்கூடிய பானத்தில், நீங்கள் அணியக்கூடிய ஆடையில், நீங்கள் சேகரிக்கக்கூடிய செல்வத்தில், நீங்கள் செலவழிக்கக்கூடிய முறையில் என அனைத்திலும் யார் குர்ஆனையும் சுன்னாவையும் இணைத்து அல்லாஹ் அனுமதித்த முறையில் செல்வத்தை சேகரித்து அல்லாஹ் அனுமதித்த முறையில் செல்வத்தை யார் செலவழிப்பாரோ அவரால் மட்டுமே முடியும். அது அல்லாத தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய எல்லோர்களோடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தொடர்பை நீக்கிக் கொள்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வழிமுறைகளை எல்லாம் எமக்கு வரையறுத்து விட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கம் தடை செய்த ஒன்றை தங்களுடைய கடைசி நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நினைவுபடுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹஜ்ஜத்துல் விதா, கடைசி இறுதி பேருரை, இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியக்கூடிய நேரத்தில் நபித்தோழர்களுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஆற்றிய உரை அது, சமூக மாற்றத்திற்கான உரை அது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய நோக்கத்தை அவர்களுக்கு நினைவுபடுத்தி, இதுதான் இந்த சமூகத்திற்காக நான் அனுப்பப்பட்ட நோக்கம், அதை எடுத்துச் செல்லுங்கள் அறியாதவர்களுக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய அந்த உரையுடைய வரிகளில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அறியாமை காலத்துடைய வட்டிகள் அனைத்தையும் என்னுடைய கால்களுக்கு கீழ் போட்டு நான் மிதிக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். அறியாமை கால வட்டி என்று தொடர்பு பற்ற அனைத்தையும், வட்டியோடு தொடர்பு பட்ட எல்லா செயல்களையும், அது எதுவாக இருந்தாலும் அதை நான் என்னுடைய கால்களுக்கு கீழ் போட்டு மிதிக்கிறேன். அதனுடைய ஆரம்பமாக அப்பாசுடைய வட்டிகள் அனைத்தையும் நான் ரத்து செய்கிறேன், அதை நான் நீக்குகிறேன். யாரும் அதற்கு அப்பாஸிற்கு அவருடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துடைய அந்த தலைவருக்கு கொடுக்க இருந்த வட்டிகள் அனைத்தும் நிறுத்தப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிலிருந்து அதை தொடங்கி இந்த சமூகத்திற்கு எடுத்து வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்த காலுக்கு கீழ் போட்டு மிதித்த வட்டி நாளடைவில் உருப்பெடு உருகெடுத்து இந்த முஸ்லிம்கள் மத்தியிலும் எந்த ஒரு சமூகம் வட்டியை அழிப்பதற்காக போராடியதோ, எந்த ஒரு சமூகம் வட்டியை எதிர்ப்பதற்காக தங்களுடைய ஒட்டுமொத்த செல்வத்தையும் இழப்பதற்கும் தயாரானதோ, அந்த சமூகத்தின் மத்தியிலும் சர்வ சாதாரணமான ஒரு குற்றமாக அது உருவெடுத்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் எமக்கு சொன்னார்கள், மறுமை வரும், மறுமை நாள் வருவதற்கு முன்னால் உங்களில் எவரையும் வட்டி தீண்டாமல் இருக்காது, வட்டியுடைய புகையையாவது நீங்கள் அனைவரும் சுவாசித்திருப்பீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய எந்த தொடர்பிலும், அது ஒரு வங்கி கணக்குடைய தொடர்பாக இருந்தாலும், ஒரு வியாபார தொடர்பாக இருந்தாலும், ஒரு எந்த ஒரு வியாபாரத்துடைய மேன்மையின் தொடர்பாக இருந்தாலும், எல்லா மத்தி- எல்லா மத்தியிலும் வட்டியோடு தொடர்பு பட்ட மக்களாக நாம் நம்மை அறியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா பக்கராவுடைய வட்டியுடைய தடையுடைய வசனங்களை அல்லாஹ் துவங்குகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பாவத்தை அல்லாஹ் தடுப்பதற்கு முன்னால், குர்ஆனுடைய எந்த வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அல்லாஹ் பாவங்களை தடுப்பதற்கு முன்னால் அதிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை கூறிவிட்டு அல்லாஹ் தடுப்பான். இது அல்லாஹ்வுடைய வசனங்களுடைய முறை. அல்லாஹ் ஆரம்பிக்கிறான், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வஅலானியா ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். யார் அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து இரவும் பகலும் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறார்களோ அவர்களுடைய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. அவர்கள் எந்த ஒரு பயமும் அடைய தேவையில்லை, எந்த ஒரு கவலையும் அடைய தேவையில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சதக்காவுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் ஆரம்பித்து விட்டு அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமு அல்லதீ யதகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். யார் வட்டியை சாப்பிடுகிறார்களோ என்று அல்லாஹ் வட்டியை பற்றிய செய்திகளை துவங்க அல்லாஹ் விரும்புகிறான். ஏன் சதக்காவோடு அல்லாஹ் வட்டியை இணைக்கிறான்? வட்டியை அழிக்க வேண்டும் என்றால் சதக்கா மேன்மையாக வேண்டும். சதக்கா மேன்மையாகாத வரை, உயராத வரை வட்டியை ஒருபோதும் ஒழித்து விட முடியாது. வட்டி அழிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு சமூகத்தில், ஒரு சமூகத்துடைய மாண்பில், ஒரு சமூகத்துடைய வேரில் வட்டி வேரூன்றி அழிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த சமூகம் சதக்காவை கொடுக்க ஆரம்பிக்கப்பட வேண்டும். வட்டியுடைய முதல் அடிப்படையே கடன். கடன் அதிகரிக்கும் போது வட்டி அதிகரிக்கும். நவீன உலகில் எப்போது அந்த கடன் சதக்காவாக கொடுக்கப்படுகிறதோ, தங்களுடைய வாழ்வாதாரத்தை, அடிப்படை வாழ்வாதாரத்தை தேடுவதற்கு கூட இந்த சமூகத்திலே பலர், சமூகம் அல்லாத மக்களில் பலர் தங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு கூட கடனோடு கடன் பெற்று அதை அதனுடைய வட்டியை செலுத்தக்கூடிய முறையில் இருந்தால் சதக்கா அங்கே பலனளிக்கவில்லை என்று அர்த்தம். அந்த சமூகம் சதக்காவை விட்டு தூரமாகி விட்டது என்று அர்த்தம். ஒரு சமூகம் அல்லாஹ் வழங்கிய செல்வத்தில் இருந்து முறையான முறையில் சமூகத்துடைய நிலைமையை அறிந்து சதக்காவை முன்னிறுத்தி அந்த சமூகத்துடைய ஏழைகளுடைய கணக்குகளை கவனித்திருந்தால் இந்த சமூகத்திலே வட்டி வாங்கக்கூடிய ஏழைகள் இருந்திருக்க மாட்டார்கள். வட்டி வாங்கக்கூடிய செல்வந்தவர்கள் அல்ல, அது பேராசை. வட்டி வாங்கக்கூடிய ஏழைகள், அடிப்படை வசதிகளுக்காக வட்டியை நோக்கி செல்லக்கூடிய மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ் அதனால்தான் குர்ஆனில் எங்கே வட்டியை பற்றி பேச வரும்போதும் அல்லாஹ் சதக்காவை முன்னிறுத்துகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், யார் வட்டியை சாப்பிடுகிறார்களோ இவர்கள் நாளை மறுமையில் எழுந்திருப்பார்கள். எங்கே எழுந்திருப்பார்கள்? எங்கே எழுந்திருப்பார்கள்? எழுந்து யாருக்கு முன்னால் நிற்க தயாராகுவார்கள்? யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். அந்த ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நிற்க தயாராகக்கூடிய அந்த நாளில் அவர்கள் எழுந்து வருவார்கள்.
எப்படி? ஷைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியம் பிடித்தவனை போல் ஆடை இல்லாத நிலையில், ஹத்னா செய்யப்படாத நிலையில், செருப்பு இல்லாத நிலையில் மனிதர்கள் எழுந்து வரும் போது வட்டியை சாப்பிட்டவன் அல்லது வட்டியோடு தொடர்பு பட்டவன் நாளை மறுமையில் எழுந்து வருவான் பைத்தியம் பிடிக்கப்பட்டவனைப் போல, ஷைத்தானால் தீண்டப்பட்டவனைப் போல, தன் நிலை அறியாதவனைப் போல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் எப்படி வாழ்வானோ அப்படித்தான் மரணிப்பான். ஒரு அடியான் எப்படி மரணிக்கிறானோ அப்படித்தான் நாளை மறுமையில் எழுப்பப்படுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸிலே நமக்கு அதை சொன்னார்கள். நாளை மறுமையில் ஒருவன் தல்பியாவை ஓதிக்கொண்டு வருவான், எழுந்து வருவார். அவர் யார்? ஹஜ்ஜில் மரணித்தவர். நாளை மறுமையில் இரத்தங்களை சொட்ட சொட்ட ஒருவர் வருவார். அவர் யார்? ஷஹீதில் மரணித்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவருடைய மரணத்துடைய முக்கியத்துவத்தை நினைவுபடுத்தி பல ஹதீஸ்களில் நமக்கு சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அழகான ஹதீஸ் அது. யாரை அல்லாஹ் நாடுகிறானோ, யாருக்கு அல்லாஹ் நலவை செய்வானோ அவர்களுக்கு செயல்களை செய்யுமாறு அல்லாஹ் மாற்றுவான். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்ன செயல்களை செய்யுமாறு அல்லாஹ் மாற்றுவான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுவஃபிகுஹு லிஅமலின் சாலிஹின் கப்லல் மௌத். மரணத்திற்கு முன்னால் நல்ல செயலை செய்யக்கூடிய தௌஃபீக்கை, அருளை அல்லாஹ் செய்து மரணிக்க வைப்பான். பல நல்லவர்களுடைய மரணங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். சுஜூதில் மரணித்திருப்பார்கள், குர்ஆனை ஓதிய நிலையில் மரணித்திருப்பார்கள், தொழுகைக்கு தயாராகக்கூடிய நிலையில் மரணித்திருப்பார்கள், மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய சபையில் ஒரு அறிஞர் மரணித்திருப்பார்கள். இவர்களுடைய மரணம் இயற்கையாக ஏற்பட்ட மரணம் அல்ல. இந்த மரணத்தை தேர்ந்தெடுத்து இந்த நிலையில் இவர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்பட்டு இதே நிலையில் நாளை மறுமையில் அவர் எழுப்பப்படுவதை அல்லாஹ் விரும்பினான். அல்லாஹ் அதை ஏற்படுத்தினான் அவருக்கு மரணத்திற்கு முன்னதாக. அது போல பாவங்கள் செய்தவர்கள் அதே பாவத்துடைய நிலையை எண்ணியவர்களாக நாளை மறுமையில் வருவார்கள். அதில் மிக கேவலமுடைய மரணத்துடைய செயல் வட்டியோடு மரணித்தவன், வட்டியை தன்னுடைய கணக்கில் கொண்டு மரணித்தவன், வட்டியோடு தன்னுடைய செல்வத்தை சேகரித்து மரணித்தவன், வட்டி கொடுத்து மரணித்தவன், வட்டியோடு தொடர்பு பட்டு மரணித்தவன் நாளை மறுமையில் எழுந்து வருவான். அந்த முஃமின்களுக்கு முன்னால், அந்த நல்லவர்களுக்கு முன்னால், அல்லாஹ் ஒதுக்கக்கூடிய வலதுபுற கூட்டத்திற்கு முன்னால், ஒட்டுமொத்த உலகத்திற்கு முன்னாலும் ஷைத்தானால் தீண்டப்பட்டவனைப் போல. அல்லாஹ் இந்த மரணத்தில் இருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஏன்? ذَلِكَ بِأَنَّهُمْ قَالُوا إِنَّمَا الْبَيْعُ مِثْلُ الرِّبَا. ஏன் தெரியுமா? அவர்கள் சொன்னார்கள் வட்டியும் வியாபாரமும் ஒன்றுதான் என்று. வட்டி செய் வியாபாரம் செய்தாலும் செல்வம் பெருகும், வட்டி பெற்றாலும் செல்வம் பெருகும் என்று வியாபாரத்தையும் வட்டியையும் தொடர்பு பட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதிக்கிறான், அல்லாஹ் வட்டியை தடுக்கிறான் என்று அல்லாஹ் வசனங்களை அல்லாஹ் எழுதுகிறான். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத்.
அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், அல்லாஹ் சதக்காவை வளர்க்கிறான். வட்டியோடு இருக்கக்கூடிய எல்லா செல்வமும் அல்லாஹ்வால் அளிக்கப்படுகிறது. நமக்கு முன்னால் பேசிய அறிஞர் அவர்கள் சொன்னார்கள், வட்டி அழிக்கப்படுவதென்றால் என்ன என்று. அதனுடைய அடிப்படை காரணமாக ஒரு அறிஞர் சொல்லுவார், வட்டி அழிக்கப்படுவதுடைய அடிப்படை அல்லாஹ் கொடுக்கின்ற செல்வத்தின் பரக்கத்தை அல்லாஹ் நீக்கி விடுவான். அவ்வளவுதான். செல்வம் கோடி கொடுக்கப்பட்டாலும் அதில் அல்லாஹ் அவனுடைய அபிவிருத்தியை நீக்கிவிட்டால், அவனுடைய அருளை நீக்கிவிட்டால் அதனுடைய இலக்கு முடிவு அழிவுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக எச்சரிக்கை உள்ள ஒரு ஹதீஸை சொன்னார்கள், கேளுங்கள். இன்று நாம் எண்ணக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில், வட்டி வாங்கினால்தான் மில்லியனராக பில்லியனராக ஆக முடியும் என்ற ஒரு எண்ணத்தில் நாம் இருந்தால், அவர்கள் மட்டும் எப்படி செல்வத்தை அதிகரித்துக் கொண்டே போகிறார்கள் என்ற எண்ணத்தில் இருந்தால் இந்த ஹதீஸை கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையிலேயே அவனுக்கு அல்லாஹ் அருள் செய்கிறான், அதிகரித்துக் கொண்டே அல்லாஹ் செல்வத்தை பெருக்கிக் கொண்டே வருகிறான் என்பதுடைய அடையாளம் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்கிறான் என்பதல்ல, அல்லாஹ் அவனுக்காக அவகாசம் அளிக்கிறான். என்ன அவகாசம்? குர்ஆன் சொல்கிறது, ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹ் ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை. அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு ஒரு அடியான் நீங்கும் போது அல்லாஹ் எல்லா வாசல்களையும் திறந்து வைப்பான். என்ன வேண்டும்? எதற்காக நீங்கினாய்? செல்வத்திற்காக தானே எடுத்துச் செல், உலக தேவைகளுக்காக தானே எடுத்துச் செல். அல்லாஹ்வை மறந்து, குர்ஆனை மறந்து, ஹதீஸை மறந்து இந்த துன்யா தான் உனக்கு வேண்டும் என்றால் இதோ தருகிறேன் என்று விரித்து விடுவான். فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا ما فرحوا أوتوا. அவர்கள் அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து நிம்மதியோடு இருக்கும் போது அகத்னாஹும் பக்தா, திடீரென அல்லாஹ் பிடித்துக் கொள்வான். அதற்கு பிறகு அவர்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை கூறிவிட்டு எமக்கு எச்சரிக்கை சொன்னார்கள். யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வட்டியை அழிக்கிறான், சதக்காவை அல்லாஹ் வளர்க்கிறான். வட்டி எந்த செல்வத்தில் சேருகிறதோ அது உயர்வது போல் இருந்தாலும் அதை அல்லாஹ் அழித்து விடுவார் ஒரு நாள். சதக்கா அல்லாஹ்விற்காக கொடுக்கப்பட்டு சமூக நலனுக்காக ஒருவர் தன் அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து பகிர்ந்தளிக்கும் போது அல்லாஹ் அதை வளர்க்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பேரித்தம்பழத்துடைய அளவிலேயோ அவர் கஷ்டப்பட்டு சேகரித்த செல்வத்தில் ஒரு அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு பேரித்தம்பழத்தை சதக்கா செய்கிறார், அல்லாஹ் அதை தன்னுடைய வலது கரத்தில் வாங்குவான். எப்படி நீங்கள் ஒரு குதிரை குட்டி ஈன்ற அதை வளர்ப்பீர்களோ அது போன்று அல்லாஹ் வளர்த்து உஹதுடைய மலையளவு கூலியாக நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு அதை தருவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யுர்பி ஸதகாத், அல்லாஹ் சதக்காவை வளர்க்கிறான், கொடுங்கள் அல்லாஹ் கொடுப்பான். அன்ஃபிக் உன்ஃபிக் அலைக்க, இது இஸ்லாமுடைய நியதி. அது உன் செல்வம் பெருக வேண்டும் என்றால், உன் வாழ்வாதாரம் மேன்மையாக வேண்டும் என்றால், அல்லாஹ் உன்னுடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அல்லாஹ் கொடுத்ததை கொடு, அல்லாஹ் அதை அதிகப்படுத்துவான், அதிகப்படுத்துவான். கொடுக்கப்பட்ட எதுவும் குறையாது, அது அதிகப்படுத்தி இருக்கும். அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்த இந்த மார்க்கத்துடைய நியதி.